சரி அலமு, ரொம்ப நல்லா இருக்கு. ஒரு டீ குடிச்சிட்டு போயிருவோம், சரியா? வா, உட்காரு. என்ன சாப்பிடுற? டீ காப்பியா? ஒரு டீ ஒரு காஃபிப்பா. பாத்தியா அலமு, பேட்டரிக்கெல்லாம் போனா நம்ம ஊர் பக்கம்லாம் பாத்தீங்கன்னா தண்ணி அவங்களே வச்சிருப்பாங்க. இங்க டோல்கேட் பக்கம்லாம் வந்தீங்கன்னா பாரு, நாம வாங்கி குடிக்கிறதா இருக்கு.
அதான் பாருங்க
பாத்தியா காலம் எப்படி மாறி போச்சு பாருலையா அலமு. சரி அலமு, டீ குடிச்சு பாரு, நான் போடுற மாதிரி இருக்குதுன்னு பார்த்து சொல்லு. நம்ம போடுற மாதிரி இருக்காதுல்ல. சரி அலமு, டைம் ஆயிடுச்சு, போலாமா? இப்பதான் நம்ம சங்ககிரி டோல்கேட்டே வந்திருக்கோம். இது வாயிலே வரமாட்டேங்குது. டோல்கேட் வந்திருக்கோம், சங்ககிரி டோல்கேட். நாம இன்னும் ரொம்ப தூரம் போக வேண்டியது இருக்கு. போலாமா? சரியா?
சரிங்க மாமி, போலாம்.
சரி அலமு, வா போலாம், டைம் வேற ஆயிடுச்சு. உட்கார அலமு.
மாமி, என்னதான் நரகத்துல இருந்தாலும் இந்த கிராமத்துல இருக்கிற மாதிரி இருக்குங்க. பாருங்க, என்ன அப்படியே தென்னை மரம் எவ்வளவு நல்லா இருக்குது நரகத்துல.
நரகத்துலயா கேட்டுக்கிட்டீங்க அலமு, இப்படி அலம்பு பண்ற அலமு. அது நரகம் இல்ல அலமு, நகரம்.
ஐயோ
நகரத்தை போய் நகரத்துக்கும் நரகத்துக்கும் வித்தியாசம் தெரியாத அலமுவா இருக்கா. பாத்துக்கங்க அலமுவ. ஐயோ அலமு, ஏன்
சரிங்க. என்ன மாமி நகரம்? சரிங்க.
அலமு? ஆமா அலமு, இங்க பாரு அலமு, மரத்துல பாரு, தென்னை மரத்துல கொத்து கொத்தா காய்ச்சிருக்கு இளநீ.
நம்ம நரகத்துல இதெல்லாம் இருக்குதா மாமி?
நரகம் இல்ல அலமு, நகரம் அலமு. ஏன் அலமு இப்படி அலம்பு பண்ணிட்டே இருக்கிற?
ஓ தப்பு தப்பு தப்பு. சாரம் அச்சாரம் விடுங்கோ. நம்ம நகரத்துல இப்படி எல்லாம் தொங்குமா தேங்காய் இளநீ
அப்படியெல்லாம் எங்க அலமும் இருக்கு?
எல்லாம் மாடி மாடியா இருக்குது. மேல இருந்து குதிக்கத்தான் முடியும், மேல இருந்து குடிக்க முடியாது எதையும்.
ஒண்ணும் பண்ண முடியாது, குடிக்கலாம் முடியாது. ஆனா இளநீ பார்த்தாலே குடிக்கணும் போல ஆசையா இருக்குது இல்லையா அலமு?
தொண்டையெல்லாம் வறண்டு போயிருச்சுமா.
ஏன் அலமு எத்தனை என்ன வாய் அடிக்கிற என்கிட்ட? சொல்லு பாக்கலாம். ஏதோ ஒரு பழமொழி சொல்லுவாங்க, எட்டார கல் கத்தால ஒட்டி போனாலாம் கத்தால முள்ளு கொத்தோட ஏறிக்கிட்டான். அந்த மாதிரி இருக்கு நீ பேசுறது.
என்ன
நரகத்தையும் நகரத்தையும் உன்னால இது பண்ண முடியல. எப்படி அலமு இப்படி பேசிட்டு இருக்கிற? நேத்து நான் பண்ணுனேன் கூத்து, இன்னைக்கு நீ பண்ணிட்டு இருக்கிற.
நம்ம பொழைப்பே இருந்தாலும் மாத்தி மாத்தி கூத்து பண்றதுதானே மாமி நம்மளோட என்டர்டைன்மெண்ட்.
அப்படிதான் ஆயிப்போச்சாட்டு பாக்குறவங்க என்ன சொல்லுவாங்கன்னு தெரியல. யாரும் இல்ல, நல்ல வேளை.
பாக்குறவங்க
அங்க ஒரு அம்மா வேற சத்தம் போட்டு இருக்குது, யாரு அது காட்டுக்குள்ள உட்காந்துருக்கீங்கன்ட்டு.
சும்மாதாமா உட்காந்துக்கிறோன்னு சொல்லுங்க, தொடப்ப கட்டை எடுத்துட்டு வந்துட்டு போறாங்க.
ஆமா, அதுக்குள்ள நம்ம ஓடிடல, வாடி அடி வாங்க முடியாது, வாடி ஓடிடுவோம்.
ஐயோ வாங்கோ சாமி,
ஆனா நல்லா இருக்குல்ல அலமு, கிராமத்துல இருந்தாதான் நல்லா இருக்குது பார்த்தா, குளு குளு குளுன்னு.
சூப்பரா இருக்குது மாமி இடமே. ஆமா மாமி, நான்லாம் இங்கதான் கட்டி பிடிச்சு உட்காந்து.
ஆமா மாமி.
நல்லா இருக்கு பாரு, இடம்லாம் பாரு, அவ்வளவு அருமையா இருக்கு.
கரண்டே இல்ல.